நம்ம Rohit sharma CSK காண்டி விளையாட போறாரா? என்னப்பா சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கேட்கிற மாதிரி தான் அம்பத்தி ராயுடு வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மும்பையோட புது கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்து போட்டவனே மும்பை ரசிகர்கள் நிறைய பேர் காண்டாயிட்டாங்க. அதை எப்படிப்பா Rohit sharma விட்டுட்டு இவரை வந்து கேப்டனா போடலாம், நீங்க பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துல நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் அம்பத்தி ராயுடு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பை நிர்வாகம் வந்து இந்த மாதிரி பண்ண தப்பு தான்ப்பா. ஏன்னா Rohit sharma வந்து ஒரு சீனியர் பிளேயரு, இப்போ வந்து நம்ம இந்தியாவோட T20 கேப்டனா வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது மும்பையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து இவர்னாலதான் சமாளிச்சு வந்து போக முடியும். ஏன்னா இப்ப குஜராத் மாதிரி மும்பை டீம் வந்து கிடையாது. மும்பை டீம்ல வந்து நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி போகணும் அப்படின்னா ஒரு சீனியர் பிளேயர் கேப்டனா இருந்தாதான் வந்து அது கரெக்டா இருக்கும். அப்படி இருக்க சமயத்துல இந்த வருஷத்துக்கு வந்து Rohit sharma தான் வந்து கேப்டனா வந்து இருந்திருக்கணும். அப்படியே அடுத்து கேப்டனை மாத்தணும்னு நினைச்சிருந்தா கூட அது அடுத்த வருஷத்துல இருந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ட்ரை பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி முன்கூட்டியே ட்ரை பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி அம்பத்தி ராயுடு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயமா என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ஒரு ஆசை வந்து இருக்குங்க, Rohit sharma வந்து CSK காண்டி விளையாண்டா ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டோடனே CSK ஃபேன்ஸும் ஆமா ராயுடு சொன்னது கூட நல்லா தானே இருக்கு, ஏன் வந்து Rohit sharma மதிக்காத மும்பை டீம் கூட வந்து இருக்கணும், அவர் பாட்டுக்கு வந்து CSK காண்டி விளையாண்டாரு அப்படின்னா உண்மையிலே இது CSKக்கும் நல்லது, ரோஹித் சர்மாக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த பேச்சு வந்து இப்ப மட்டும் எழலைங்க, இதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு வந்து அடிபட வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்ப வந்து ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து கேப்டன் ஆனாரோ அப்பவே பத்ரிநாத் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டாருங்க. என்னன்னா, நம்மளோட ரோஹித் சர்மாவுக்கு வந்து மஞ்ச சொக்கா போட்டு விட்டு what if அப்படின்ற மாதிரி வந்து போஸ்ட் வந்து போட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அப்ப CSK வந்து ட்ரேடிங் முறையில Rohit sharma வந்து அவங்க டீம்ல வந்து எடுக்க போறாங்களா, எப்படி குஜராத்ல இருந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியா தூக்குனாங்களோ அதே மாதிரி Rohit sharma வந்து CSK வந்து கொண்டு வர போறாங்கப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சு இது சும்மா பரவன வதந்தி அப்படிலாம் வந்து கிடையாது, மும்பை இந்தியன்ஸ்க்கு தான் வந்து Rohit sharma வந்து விளையாட போறான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நமக்கு வந்து தெரிஞ்சு. இப்ப இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப Rohit sharma அவர்கள் வந்து CSK காண்டி விளையாடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லையா, விளையாடவே முடியாதா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா CSK காண்டி Rohit sharma விளையாட வாய்ப்பு இருக்குங்க. இப்ப 2025 வந்து IPL mega ஏலம் வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் IPL mini ஏலம் தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த IPL mega ஏலத்துல வந்து என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு டீம்லையும் ஒரு 4-5 பிளேயர்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ரிலீஸ் பண்ற பிளேயர்ஸ் வந்து மற்ற டீம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏலத்துல தான் வந்து எடுக்க முடியும். ஒருவேளை அப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ரோஹித் சர்மாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், CSK எப்படியாவது ரோஹித் சர்மாவை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னா இது CSKக்கும் நல்லது, ரோஹித் சர்மாக்கும் நல்லது. ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் இப்போ dhoni இருக்கிற வரைக்கும் வந்து பிரச்சனை இல்லை, நல்ல லீட்ல வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ dhoni போயிட்டாரு அப்படின்னா CSKக்கு நல்ல கேப்டன் வந்து தேவை. அதனாலதான் dhoni இருக்கும் போதே வந்து ஒரு நல்ல கேப்டனை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஜடேஜாவெல்லாம் வந்து கேப்டன் ஆக்கி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸை வந்து எடுத்தாங்க. அப்படி இருந்துமே கூட CSK க்கு ஒரு நல்ல கேப்டன் வந்து செட் ஆகவே இல்லை. அப்படி இருக்க சமயத்துல இந்த IPL mega ஏலத்துல வந்து Rohit sharmaவை CSK வந்து தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், CSK க்கு கேப்டன் பஞ்சாயத்தே வந்து இருக்காது, CSKவும் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து வந்துடும். இதனாலதான் CSK fans என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது CSK க்கு Rohit sharma வந்துட்டா ரொம்ப நல்லதுதான்ப்பா, மும்பைக்கெல்லாம் 5 கப் அடிச்சு கொடுத்துருக்காரு, அதே மாதிரி CSK காண்டி வந்து விளையாண்டு CSK க்கு கொஞ்சம் கப் அடிச்சு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்பத்தி ராயுடு சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.